Super star Rajinikanth இந்த பேரை கேட்கும் போது நமக்குள்ள ஒரு வைபும் எனர்ஜியும் வரும். அதுக்கு காரணம் அவருடைய ஆக்டிங் மட்டும் கிடையாது, அஸ் அ பர்சனாவே எப்பவுமே எனர்ஜெட்டிக்காகவும் ரொம்ப மோட்டிவேட்டடா பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை பத்தி ஏன் இப்ப திடீர்னு பேசுறேன்னு யோசிக்க வேணாம். கூலி படத்தோட அப்டேட்டும் வரல, ஜெயிலர் 2 அப்டேட்டும் வரலையே, திடீர்னு எதுக்கு இந்த வீடியோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். 50 வருஷமா நம்ம எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா எத்தனை பேருக்கு அது ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஒரு துறையில இருந்து சாதிச்சாலே அது பெரிய சாதனையா பார்க்கப்படுது. ஆனா ஒரு 50 வருஷமா நம்ம சினிமா துறையில உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும், இதை வந்து கொண்டாடணும் அப்படின்னு யாருக்குமே தோணலையா? ஏன் நடிகர்களுக்கெல்லாம் பாராட்டு விழா நடத்துறதா வேலையா? ஊர்ல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவோ இஷ்யூஸ் இருக்கு, அதெல்லாம் பேசாம நீ வந்து ஒரு நடிகருக்கு பாராட்டு விழா நடத்தலைன்னு பேசுறியா அப்படின்னு நீங்க யாராவது கேக்குறீங்க அப்படின்னா, பாராட்டு விழா நடத்துறது வந்து நேத்து சினிமாக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. பாராட்டுவதற்கும் கொண்டாடுவதற்கும் முழுமையான தகுதி படைத்த ஒரு மனிதர், ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அப்படின்னா அதுல யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. எல்லா நடிகர்களுக்கும் ரசிகர்கள் இருக்க மாதிரி ஹேட்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஹேட்டர்ஸும் ரசிகர்களா மாறுவாங்க. அது ஒரு சிலருக்கு தான் அமையும். அப்படிப்பட்ட ஒரு சிலரில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் இருக்காரு அப்படின்னு சொன்னா அது நீங்களும் ஒத்துப்பீங்க நான் நம்புறேன். இப்ப நம்ம ரீசெண்டா பார்க்கும்போது இசைஞானி இளையராஜாவை எந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவர் லண்டனுக்கு போய் சிம்பனி பண்ணதை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் தலைவர்கள், ஏன் நம்ம தமிழக முதலமைச்சர் உள்ளிட்ட எல்லாருமே நேரா அவரை போய் சந்திச்சு அவருக்கு வாழ்த்து சொன்னாங்க. ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அவருக்கு வாழ்த்து சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த பாராட்டுகளுக்கும் வாழ்த்துகளுக்கும் தகுதியானவர் தான் இசைஞானி இளையராஜா. அதுல துளி அளவும் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. நம்ம தமிழ்நாடு அரசாங்கமே வர ஜூன் 2ஆம் தேதி இளையராஜா அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பெரிய பாராட்டு விழாவை நடத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. சட்டப்பேரவையிலேயே முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth இனுடைய இந்த 50 வருடம் இருக்குல்ல, இன்னைக்கும் வந்து அவர் சினிமால ஒரு முதன்மையான இடத்துல இருக்காரு அப்படின்னா அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். எத்தனையோ பேர் இருக்கலாம், அறிமுகமாகும் போது கதாநாயகனா அறிமுகமாயிருப்பாங்க, அதன் பிறகு வேற வேற கேரக்டர் ரோல்ஸ் பண்றது, இப்படி அவங்களுடைய பரிமாணங்கள் மாறி இருக்கும். பட் அறிமுகமான நாளிலிருந்து இன்று வரை அவர் வில்லனாக அறிமுகமாகி இருந்தாலும் அதன் பிறகு ஒரு ஹீரோ ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் நடிச்சு முடிச்சிருக்கிற கூலி படத்துலையும் அவர் ஹீரோ தான், அடுத்ததா ஜெயிலர் 2லையும் கதாநாயகனாக தான் பண்றாரு. இதெல்லாம் வந்து எப்பயோ எங்கேயோ வந்து அரிதிலும் அரிதாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாரும் கொண்டாடக்கூடிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய இந்த 50 ஆண்டு காலம் அவருடைய ஒவ்வொரு பர்த்டேயுமே இன்னும் கொண்டாடிட்டு தானே இருக்காங்க. அதாவது அவர் அரசியலுக்கு வருவேன்னு சொன்னாலும் சரி, வரலன்னு சொன்னாலும் சரி, அவரை கொண்டாடக்கூடியவர்கள் கொண்டாடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
அவர் எல்லோராலும் நேசிக்கப்படக்கூடியவர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சரியான உதாரணம் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி திரு சீமான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை போயஸ் கார்டன் வீட்டுக்கே போய் சந்தித்ததும் அதன் தொடர்ச்சியாக அவர் பேசிய விஷயங்களும் தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதும், Rajinikanth அரசியலுக்கு வரேன்னு சொன்னதும் அவரை மிக கடுமையாக விமர்சனம் செய்தவர்களில் முதன்மையானவர் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். ஆனால் ஒரு கட்டத்துல அவரே வந்து நேரடியா போய் Rajinikanth ஐ சந்தித்து அவரோடு அவ்வளோ நேரம் பேசியிருக்காரு. அவருடைய சினிமாவில் நடித்த கதாபாத்திரங்கள் குறித்து பேசியிருக்காரு. அவ்வளவு தூரம் வந்து அந்த கான்வர்சேஷன் எல்லாராலும் ஆச்சரியமா பார்க்கப்பட்டது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் Rajinikanth ஐ எதிர்த்தவர்களா இருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ரஜினியோடு நெருக்கமாக மாறக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஆஸ் அ பர்சனா வந்து அவர் அந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்திருக்கிறாரு. அவரை யாராவது திட்டி இருந்தாலோ கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாலோ அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம பெருந்தன்மையோடு அவரை நேர்ல சந்திக்கும் போது அவர் காட்டக்கூடிய அந்த அன்பு இருக்குல்ல, அது வந்து எல்லாருமே பார்த்து கத்துக்க வேண்டிய விஷயம். இன்னும் ஒரு பெட்டரான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி திமுக மேடையில ஏவாவேலு ஒரு புக் ரிலீஸ் பண்றாரு. கலைஞர் அவர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்த அந்த புத்தகத்தை அவர் வெளியிட்டு பேசும்போது துரைமுருகன் பத்தி கொஞ்சம் சட்டையரா பேசுறாரு. அது வந்து துரைமுருகனுக்கு வந்து ஏதோ வகையில டிஸ்டர்ப் ஆகுது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வயசான நடிகர் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு. உடனே பத்திரிகையாளர்கள் போயிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, துரைமுருகன் உங்களை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது. கோபம் வரும்ல, கண்டிப்பா அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒன்று பேசுறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா கோபம் வரும். ஆனா அந்த இடத்துல சூப்பர் ஸ்டார் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத எல்லாருக்குமே புரிய வச்சது. துரைமுருகன் என்ன சொல்லியிருந்தாலும் அவருடைய நண்பர் தான், எங்களுக்குள்ள ஆழமான நட்பு இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் துரைமுருகன் உடனடியா ரியாக்டே பண்ணியிருந்தார். நான் நகைச்சுவையா சொன்னேன், அதை நீங்க பகைச்சுவையாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு எப்படி வந்து ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மிக சரியான உதாரணம் Rajinikanth. அது மட்டும் இல்லாம அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன காலகட்டமா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி, இல்ல இப்போ ரீசெண்ட் டைம்ஸ், Rajinikanth எல்லா கட்சியினருக்கும் பொதுவானவராக மாறி இருக்கிறாரு. கலைஞர் கருணாநிதியினுடைய பிறந்தநாள் விழாவா இல்ல அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவா அங்க அழைப்பு கொடுத்தாலும் அங்க அவர் போயிருக்காரு. அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஜானகி எம்ஜிஆர் அவங்களுடைய நூற்றாண்டு விழா, அந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து வேணுமா அதை கொடுத்திருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்திக்கணுமா அவரையும் சந்திச்சிருக்கிறாரு. திருமதி சசிகலாவோடு அவருக்கு இருக்கக்கூடிய நட்பு, அவங்க வீட்டுல ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னா நேரா போய் வாழ்த்துறாரு. அதே மாதிரி முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவரை சந்திக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களையும் சந்திக்கிறாரு. பாஜகவை சேர்ந்த பல தலைவர்களோடு அவருக்கு நட்பு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருநாவுக்கரசர், இப்படி வந்து எந்த வகையில பார்த்தாலும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், ஒரு காலகட்டத்துல பாமகவுக்கும் Rajinikanth உம் கூட முரண்பாடான கருத்துக்கள் இருந்தது, பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மகள் தயாரிக்கக்கூடிய முதல் திரைப்படத்துக்கு வாழ்த்து வேணும்னு கேட்கிறாங்க, நேரடியாக வரவழைச்சு பாராட்டி அனுப்புறாரு. இப்படி அரசியல்ல எல்லோரோடையும் நட்பு பாராட்டக்கூடிய ஒருத்தரா இருக்கிறார். இப்ப என்ன கொஸ்டின் அப்படின்னா, எப்படி இசைஞானி இளையராஜாவை நம்ம கொண்டாடுறோமோ அது மாதிரி சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐயும் நம்ம கொண்டாடணும் தானே. ஆனா ஏன் கொண்டாடல இது வரைக்கும் யாரும்? அதை முன்னெடுக்க வேண்டியது யார்? அவர் சார்ந்திருக்கக்கூடிய நடிகர் சங்கம் என்ன பண்ணுது? இல்ல தயாரிப்பாளர் சங்கம், எத்தனையோ திரைத்துறை சார்ந்த சங்கங்கள் இருக்கு. இவருடைய சினிமாவால இன்னைக்கும் பயன்பெறக்கூடிய நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்காங்க. இவரால் வாழ்ந்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. பல அரசியல் கட்சிகள் இவர் இருக்கக்கூடிய மேடையை தங்களுக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அவருக்காக ஒரு மேடை அமைக்கணும் அப்படின்னு ஏன் எந்த அரசியல் கட்சியும் எந்த நடிகரும் யாரும் ஏன் யோசிக்கல? கண்டிப்பாக கொண்டாடப்படுவதற்கு அத்தனை தகுதியிலும் உடைய ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அவரை எப்ப கொண்டாட போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கிறது. அது எப்ப நடக்குது அப்படிங்கிறத நாமளும் பார்ப்போம்.